இஸ்ரேல் மக்களால் குறிவைக்கப்படும் மந்திரிகள் அதிரும் தலைநகர். காசாவில் நீண்ட போருக்கு எதிராக இஸ்ரேலின் எதிர்க்கட்சி எச்சரிக்கை. UNRWA பள்ளியில் தனது போராளிகள் இருந்ததை மறுக்கும் ஹமாஸ். உக்ரைனில் ரஷ்ய கன்னிவெடிகளை அகற்ற களமிறங்கும் ஆசிய நாடு. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். கடந்த வருடம் அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கப்பட்ட இஸ்ரேல் ராணுவத்திற்கும் ஹமாஸ் போராளி குழுக்களுக்கு இடையிலான போர் தொடங்கி இன்றுடன் 9 மாதங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் இஸ்ரேல் ராணுவம் எந்தவிதமான முன்னேற்றமும் இல்லாதமையினால் இஸ்ரேல் மக்கள் மற்றும் இஸ்ரேலிய ஆர்வலர்கள் இஸ்ரேலின் முக்கிய மந்திரிகளின் வீடுகளுக்கு வெளியே போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்து வருகின்றன. இவ்வாறு குறிவைக்கப்பட்ட அரசியல்வாதிகளில் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கேலண்ட், வெளியுறவு அமைச்சர், சபாநாயகர், பொருளாதார அமைச்சர், போக்குவரத்து அமைச்சர், விவசாய அமைச்சர் மற்றும் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் அடங்குவர். இஸ்ரேலில் நிலவுகின்ற பதற்றத்தினை குறைக்க இஸ்ரேலின் பாதுகாப்பு வட்டாரங்கள் முயற்சித்து வருவதாகவே சர்வதேச செய்திகள் கூறுகின்றன. இதன்படி இஸ்ரேலிய எதிர்ப்பாளர்கள் நெதன்யாகு மீது தேர்தல், போர் நிறுத்த ஒப்பந்தம் ஆகியவற்றுக்கு அழுத்தம் கொடுக்கின்றார்கள். பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு பதவி விலக வேண்டும் என்றும் அழுத்தம் கொடுக்கப்பட்டதாலேயே கடந்த சனிக்கிழமை இரவு டெல் அவிவில் அரசாங்க எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது இஸ்ரேலிய போலீசார் தண்ணீர் பீரங்கியை பயன்படுத்தினர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் புதிய தேர்தலுக்காகவும் காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை உடனடியாக விடுவிக்கவும் வலியுறுத்தி வருகின்றார்கள். இதேவேளை இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் யா லபிட் இஸ்ரேலிய அரசாங்கத்தை ஹமாசுடன் நிரந்தர யுத்த நிறுத்த உடன்படிக்கை செய்து கொண்டு இஸ்ரேலிய கைதிகளை திரும்ப கொண்டு வருமாறு வலியுறுத்தியும் காசா போரை நிறுத்துமாறு அழைப்பு விடுத்துள்ளார் என்று இஸ்ரேலிய ராணுவ வானொலி தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் நீண்ட இருப்புகளை அடிப்படையாக கொண்டதென்றும் அது நீண்ட போர்களுக்கு ஏற்றது அல்ல என்றும் லபிட் கூறியதாகவே ஒலிபரப்பாளர்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அடுத்து காசாவில் இடம்பெயர்ந்த மக்கள் தஞ்சமடைந்திருந்த UNRWA நடத்தப்படுகின்ற ஜியோயுனி மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேல் ராணுவமானது உரிமை கோரியுள்ளதுடன் அந்த தாக்குதலானது ஹமாஸ் போராளிகளை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்டதாக கூறுகின்றது. இவ்வாறு இஸ்ரேல் ராணுவம் கூறியதை அடுத்து பலஸ்தீனிய போராளி குழுக்களாக ஹமாஸ் இஸ்ரேல் ராணுவத்தின் கூற்றினை மறுத்து அறிக்கையினை வெளியிட்டுள்ளது. அதாவது UNRWA நடத்தப்படுகின்ற குறித்த பள்ளியில் ஹமாஸ் அமைப்பினர் இருப்பதாகவே இஸ்ரேல் ராணுவம் கூறுகின்றது. இது பொய்யான கூற்று என்று ஹமாஸ் கூறியுள்ளது. அதாவது இஸ்ரேல் ராணுவம் தங்களுடைய குற்றங்களை மறைப்பதற்காக இவ்வாறு அப்பட்டமான பொய்யை கூறுவதாக ஹமாஸ் கூறுகின்றது. இதற்கிடையில் ஏடன் வளைகுடாவில் 2 ஆளில்லா விமானங்களை அழித்ததாக ஐரோப்பிய ஒன்றிய கடற்படை கூறுகின்றது. செங்கடலை கடக்கும் கப்பல்களை பாதுகாக்கும் ஐரோப்பிய ஒன்றிய கடற்படை பணி ஏடன் வளைகுடாவில் 2 ஆளில்லா வான்வழி ஏவுகணைகளை அதன் ஃபெஸ்ட்ரா என்ற போர்க்கப்பல் அளித்துள்ளதாக கூறுகின்றது. ஈரானுடன் இணைந்த ஹவுதி போராளிகள் கப்பல்கள் மீது ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களுக்கு பதிலளிப்பதற்காகவும் அந்த தாக்குதலை முறியடிப்பதற்காகவும் கடந்த பிப்ரவரி மாதம் தொடக்கம் இந்த பணி இடம்பெற்று வருகிறது. இதன் அடிப்படையில் காசாவில் ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் போரில் பலஸ்தீனியர்களுடன் ஒருமைப்பாட்டினை வெளிப்படுத்தவும் அவர்களுக்கு ஆதரவாகவும் செங்கடலில் பயணிக்கும் இஸ்ரேல் மற்றும் அதன் ஆதரவு கப்பல்கள் குறிவைக்கப்படுகின்றது என்றும் ஹவுதிகள் இந்த தாக்குதல்களை விவரிக்கின்றார்கள். இதன்படி ஹவுதிகளை எதிர்த்து போராட அமெரிக்கா உள்ளிட்ட பிற நாடுகளின் கடற்படைகளும் இந்த பகுதியில் செயல்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தெற்கு லெபனானில் உள்ள யாரோன் மற்றும் மரூன் அல்ராஸ் நகரங்களின் புறநகர் பகுதிகளை குறிவைத்து இஸ்ரேல் பீரங்கி தாக்குதல்களை நடத்தியதாக அல் ஜசீரா கூறுகின்றது. அக்டோபர் 7 முதல் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் இஸ்ரேலிய ராணுவம் மற்றும் லெபனான் குழுவான ஹிஸ்புல்லா மற்றும் பலஸ்தீனிய பிரிவுகளுக்கு இடையே துப்பாக்கிச்சூடு நடத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து உக்ரைன் மற்றும் பிற போரினால் பாதிக்கப்பட்ட நாடுகளிலிருந்து கன்னிவெடிகளை அகற்றும் பொருட்டு கம்போடியாவுடன் இணைந்து தங்கள் நாடு செயல்படும் என்று ஜப்பான் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சர் ஜோகோ காலண்ட் கடந்த சனிக்கிழமை பினோம் பென்கா என்ற இடத்திற்கு மேற்கொண்ட விஜயத்தின் போது இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். கம்போடியாவில் சுமார் 3 தசாப்த கால சண்டையின் போது மில்லியன் கணக்கான கன்னிவெடிகள் புதைக்கப்பட்டன. இந்த சண்டைகள் 1998 முடிவுக்கு வந்தன. ஆனால் அந்த கன்னிவெடிகளில் சிக்கி பல ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதுடன் ஊனமுற்ற நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். இந்நிலையில் கம்போடியா கடந்த 1998ஆம் ஆண்டில் இருந்தே ஜப்பானுடன் இணைந்து கன்னிவெடிகளை அகற்றி வருகின்றது. தற்போது உக்ரைனில் புதைக்கப்பட்டுள்ள கன்னிவெடிகளை அகற்றும் திட்டத்துடன் கம்போடியாவும் ஜப்பானும் களமிறங்கியுள்ளது. அடுத்த வாரம் கன்னிவெடிகளை அகற்றும் கருவிகளை உக்ரைனுக்கு ஜப்பான் வழங்க உள்ளது. அத்துடன் ஆகஸ்ட் மாதம் உக்ரைனிய அமைப்புகளுக்கு கன்னிவெடிகளை அகற்றும் கருவிகளை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்து கம்போடியாவில் வைத்து பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. உக்ரைனில் பொதுமக்கள் மற்றும் ராணுவ வீரர்களிடையே கன்னிவெடிகளால் ஏற்படுகின்ற மரணங்கள் அடிக்கடி நிகழ்கின்றன. கடந்த 2022 ரஷ்யா படையெடுப்புக்கு பிறகு உக்ரைனின் பல பகுதிகளில் கன்னிவெடி புதைக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் தகவல்களின் அடிப்படையில் உக்ரைனில் 27இல் 11 பிராந்தியங்களில் கன்னிவெடிகள் புதைக்கப்பட்டதாக உறுதி செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.